வணக்கம் மக்களே, பாருங்க சாயங்காலம் அந்தி மந்தாரம். பாருங்க, இது விரியதுக்கு வர ஷேப்பை பாருங்க. மணி 5:45, 6, 6:30, 6:45 ஆனது பிறவையும் இந்த பூக்கள் எல்லாம் விரியலை பார்த்துருங்க. விரியும் வீடியோ எடுக்கலான்னு இவ்வளோ நேரம் நின்று பார்த்தேன். அதான் பாருங்க, விரியதுக்கு வர ஷேப்பை பார்த்தீங்களா? அப்படி அப்படி சுற்றி கறங்கி வந்தது மாதிரி. வெள்ளை, இந்த கலரு, மஞ்சள், மஞ்சள் பற்றியெல்லாம் அது விரிஞ்சு வாரதுக்குள்ளே அழகை பற்றியெல்லாம் எப்படி. இன்னைக்கு மஞ்சளும் வெள்ளையும் மூணு கலர் தான் பார்த்துருங்க. இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் மூணு கலரில் பூக்கள் இன்னும் விரியலை, விரியதுக்கு சமயம் ஆயிட்டு இருக்கு. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்தி மந்தாரம். வணக்கம்.